Maharashtrian derby Pro Kabaddi லீகோட பன்னெண்டாவது சீசனின் எழுபத்தி இரண்டாவது போட்டி Puneri Paltan மற்றும் U Mumba.
Aslam Inamdar captain. கடந்த ஐந்து ஆட்டங்கள்ல ஒரு தோல்வி மட்டும், தொடர்ச்சியா வெற்றிகள் மூணு போட்டியில வந்திருக்கு. அதுக்கப்புறம் அங்க பாருங்க, போனஸுக்கு காலை வச்சா ரிங்கு பாயற.
தோல்விகளை தழுவின U Mumba Chennai அவங்களுக்கு பிரமாதமா இருந்திருக்கு. ரெண்டு back to back wins and இங்க மல்டிபிள் பாயிண்ட்ஸ் அஜித் சௌஹான்.
மேனேஜர்ஸ் வந்து இப்போது, அதாவது நம்ம கோச்சஸ் சொல்றோம், பட் கபடியிலுமே இனிமேல் மேனேஜர்ஸ் தான் இருக்கணும். ஜம்ப் ஜம்ப் ஜம்ப்னு ஒரு ஜம்ப் கௌரவ கத்திரி கிட்ட.
போனஸ் வாய்ப்பு இருக்கு. ஆறு பேர் களத்தில் இருக்காங்க. ஹைலைன் டிஃபென்ஸ் ஆடுறாங்க. சரியான பாயிண்ட். ரெண்டு பக்கமும் ரைடர்ஸ் ஜம்ப் பண்ணி பாயிண்ட் எடுத்திருக்காங்க. இது சுனிலுக்கு எதிராக பாயிண்ட். இது மறுபடியும் டூவோட இந்த போட்டியே டூவோட தான் போகும் நினைக்கிற கடைசி வரைக்கும். டிஃபென்ஸை நம்பி ஆடுற இரண்டு அணிகள் இம்முறை டிஃபென்ஸ் கை கொடுத்திருக்கு. முதல் முறையாக டூவோடையில U Mumba ஒரு பாயிண்ட் இழக்கிறாங்க.
பரத் ஹூடா மாதிரி நிதானமாக ஆடுற மாதிரி கிடையாது, நிதானமாக ஒரு லேசியாக ஆடுறாரு ஆதித்ய ஷிண்டே. அந்த இடத்துல சூப்பராக ஆடிட்டு இருக்காரு இந்த அவரோட ஸ்டைல் எல்லாமே.
ஆனா இங்க சான்ஸே கொடுக்கலீங்க.
U Mumba ஜெயிப்பாங்க அப்படின்னு கௌதம் நம்பிக்கை வைக்கும் பொழுது பூனே ஜெயிக்கிற நம்பிக்கையோடு பிரபஞ்சன் பிரபஞ்சன் என்ன நினைக்கிறீங்க? ஒரு பாயிண்ட் வித்தியாசத்தில் லீட்ல இருக்கீங்க. நான் அசால்ட்டா விட்டுற முடியாதுல்ல.
ஏன்னா இந்த பத்து நிமிஷம் தான் முக்கியமான ஒரு நிமிஷம். பேசிட்டு இருக்கும்போது பங்கஜம் மடக்கி பிடிச்சிட்டாங்க.
சான்ஸ் இருக்கா வெளில வர? இருக்கே. முட்டி மோதி பார்த்தாங்க ஜஃபர் தினேஷ் எப்படியாவது புடிச்சிடலாம் அப்படின்னு. இங்க ஒரு சூப்பர் டாக்கிள் தரணும். அட்டேங்கப்பா, அட்டி சரியான அடி அபினேஷ் மேல.
ஆனால் வந்து கண்டிப்பாக இந்த இடத்துல வந்து பொறுமையாக தான் டிஃபெண்டர் மிஸ்டேக் பண்ண வச்சு தான் அவர் வந்து ஆதித்ய ஷிண்டே மோஸ்ட்லி இந்த ரைடை தொடங்குவார். ஏன்னா வந்து இந்த இடத்துல பேசிட்டு பாருங்க, அவ்வளோ கீழே இறக்கி அந்த இடத்துல வந்து ஒரு டச் பாயிண்ட் இருந்திருக்கு ரிங்கு மேலே. இப்போ நாலு பாயிண்ட் டிஃப்ரெண்ட் தான். இன்னும் அஜித் சவன் வெளியே இருக்காங்க. சூப்பர் டேக்கல் பிடிக்கிறதுக்கான சான்சஸ் மும்பை இருக்கு. ஆனால் இந்த இடத்துல வந்து அடியில் விட்டு கொடுத்துட்டாரு. ஒரு ட்ரை இருந்தது, ஆனால் அந்த இடத்துல தாதாசோ அற்புதமாக பயன்படுத்திக்கிட்டாரு.
இப்ப சூப்பர் டாக்கிள் வரலாமே, இப்ப வந்துச்சுன்னா இருபத்தெட்டு ஆயிடுமே. அப்பயும் டைம் உங்களுக்கு இருக்கும். உள்ள போய் ஏதாவது பண்ணாங்கன்னா டை பிரேக்கர் வரலாம்.
ஆனா இங்க ஆல் அவுட் ஆயிட்டாங்கன்னா Puneri Paltan அந்த வெற்றியை உறுதிப்படுத்தலாம். ஆதித்யா ஷிண்டே அதுக்கான முயற்சி பர்ஃபெக்டா போட்டாரு. பாயிண்டோட வராரு பர்வேஷ் பேஸ்வால். அவ்வளவுதான். அஸ்லாம் இனாம்தார் வந்து பாக்லைன் தாண்டியாச்சு. அங்கேயும் ஒரு பாயிண்ட். கொஞ்சம் வெயிட் பண்ணிருக்கலாமே. போனஸ் பிளஸ் ஒன் வந்திருக்கு. இன்னொரு ரேட் இருக்கு இப்போ.
பத்து பாயிண்ட் அப்படின்னு சொன்னா எப்படி இருக்கு? கெத்தா இருக்கு இல்லையா? அதுக்காக தான் வந்து அப்படி லைட்டா முடிச்சு இவங்க முடிவு பண்ணிட்டாங்க, நம்ம இதுக்கு மேல வேண்டாம் போதும் முடிச்சு வச்சுப்போம் அப்படின்னாச்சு. மக்களே, மகாராஷ்டிராவை பொறுத்தளவுக்கு நித்தம் இருக்க போறது எங்களோட சத்தம் அப்படின்றாங்க Puneri Paltan. ரெண்டு ஆட்டத்திலையும் யூமும்பாவை தோற்கடிச்சிருக்காங்க இந்த ஒரு சீசன்ல. பத்து புள்ளிகள் வித்தியாசத்துல ஜெயிச்சு கெத்து நாங்க தான் சொல்றாங்க Puneri Paltan.